மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், welcome.
Trichy மாவட்டம் துறையூர்லேருந்து பேசுகிறேன் மேடம். எல்லாருக்கும் மீட்டிங்ல இருக்கிற அத்தனை பேருக்கும் மாலை வணக்கம் சொல்லிடுறேன். என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஆல்ரெடி பதினாறு வருஷம் இந்த நியூட்ரிஷன் ஃபீல்டில் இருந்துட்டு இருக்கேன். ஆனால் பர்சனல் எடுக்கிறப்ப ஹெல்த்தில் ரெண்டு மூணு நாள் நல்ல பெயின் இருந்துச்சு. ஆனால் ஆல்ரெடி இருக்கும் அப்படின்றத ஃபீல் பண்ணேன். அதுக்கப்புறம் நல்ல ஒரு ஆக்டிவிட்டிஸ், எனர்ஜி லெவல் நல்லா இருக்கு. டே ஃபுல்லாக நம்ம வெயிலில் எவ்வளோ அலைஞ்சாலும் உடம்பு நல்லா இருக்கு, அந்த டயர்ட்னஸ் இருக்கிறது இல்லை.
Recording stopped.
நல்லா ஃபீல் பண்ணியிருக்கேன். நல்ல ஒரு எனர்ஜி லெவலில் நல்லாவே ஆக்டிவாக இருக்கிறத நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். மிஸ்ஸஸும் நானும் ரெண்டு பேருமே எடுத்துட்டு இருக்கோம். ரெண்டு பேருக்கும் நல்ல எனர்ஜி லெவல் இருக்கு. ரெண்டு பேருடைய ஒர்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஹை லெவலில் போடுறதுக்கான வாய்ப்பு இருந்துட்டு இருக்கு மேடம். அதே சமயத்தில் பர்சனலாக நான் எடுத்தது ஒன்று. இன்னொன்று ரெண்டு கஸ்டமர்ஸ் கொடுத்த எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னா, ஒரு கேன்சர் பேஷண்ட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடுல கேன்சர் இன்ஸ்டியூட்ல ட்ரீட்மெண்ட் எடுத்தவங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணிட்டாங்க. இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது, இவங்களாலையும் அமௌண்ட் பண்ண முடியாதுன்றதுனால இங்கே வச்சு பார்க்கறத விட வீட்டுக்கு கூட்டிட்டு போங்கன்னு அவங்க சொல்லிட்டாங்க. வந்துட்டு ஜிப்மர் கூட்டி போயிருக்காங்க. அங்கேயும் இதுக்கு மேலே பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. அதாவது கண்டிஷன்ஸ் வீக்கா இருக்கு, நீங்க இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாதுன்ற சுச்சுவேஷன் இருந்தவங்க. ஆனா நம்ம சப்ளிமெண்ட் கொடுத்ததுக்கு அப்புறமேலு அவங்க உடம்புல வந்து பாத்தீங்கன்னா, அதாவது ஃபுட்டுங்கிறது உள்ளர எடுக்கவே முடியல. அவங்க வாமி, அதாவது கொட்டாய் விட்டாலோ இல்லை இருமுனாலோ உள்ள இருந்து வாடை, நுரையீரல்ல கேன்சர் அவங்களுக்கு. ஆனா வாடை வெளியில இருந்து பக்கத்துல இருந்து யாரும் பார்க்க முடியல, பேச்சு வராது, எதுவுமே இல்லை. இப்ப நம்ம சப்ளிமெண்ட் கொடுத்து பதினஞ்சு நாள்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபுட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வாடெல்லாம் இல்ல, வெளியில போறாரு, நல்லா மோஷன் ஃப்ரீயா இருக்கு, நல்லா தூங்குறாரு, நல்லா அவர் உடம்புல பெரிய ஒரு மாற்றம் இருக்கு. அவங்க வீட்டுல எல்லாருக்குமே ஒரு ஹோப் கிடைச்சிருக்கு, மாறி வருவாரு, மாறி வந்துருவாரு அப்படின்னு நம்பிக்கை கிடைச்சிருக்கு மேடம். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா சுகர் பேஷண்ட்ஸ்ல பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு வந்து ஐநூத்தி நாற்பது சுகர் இருந்துச்சு. பெரம்பலூர் பேஷண்ட் ஒருத்தர் கொடுத்துருந்தேன். அவங்களை இன்சுலின் எடுத்துட்டு இருந்தாங்க. ஆறு நாள் எடுத்ததுக்கு அப்புறமேல அவர் சொல்றாரு, சார் எம் எண்பது வந்துச்சுங்க சார் அப்படின்னாரு. இன்சுலினை குறைச்சிருங்க அப்படின்னு சொன்னேன். இல்லை சார் சுத்தமா ஸ்டாப் பண்ணிட்டேன் சார், மூணு நாள் கழிச்சு நம்ம மறுபடியும் சொல்றேன் சார் அப்படின்னாரு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அவர் சொல்றாரு, sir eighty to one twenty அந்த ரேஞ்சில் தான் சார் இருக்கு. இப்போ நான் எந்த மெடிசன்ஸ் எதுவுமே இன்சுலின் எடுக்கிறதில்ல, மாத்திரையும் போறதில்ல சார், நல்லா இருக்கு. இப்போ நைட்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி தூக்கமே இல்லாம இருக்கும், அடிக்கடி ரெஸ்ட் ரூம் போயிட்டு மாதிரி இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் இல்லை சார், ஃப்ரீயா இருக்கேன் சார், ஒரு பெரிய ஒரு thanks சொல்லணும் சார் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. நிறைய கஸ்டமர்ஸ்க்கு அவரும் ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்காருங்க மேடம். கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் வந்து இன்ஃபர்டிலிட்டிலாம் கொடுத்துட்டு இருக்கேன். பாசிட்டிவான ரிசல்ட் வந்துட்டு இருக்கு மேடம். அதெல்லாம் வரட்டும், அவங்களே நான் நேரடியாக பேச வைக்கிறேன் மேடம். எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி மேடம். Thanks madam.
உண்மையிலே ரொம்ப பெரிய ஒரு டெஸ்டிமோனி. என்ன அப்படின்னா, உம் கேன்சர் பேஷண்ட்டை பொறுத்தவரையும் அது எஸ்பெஷலி வந்து ரொம்ப டேமேஜ் ஆன பேஷண்ட்டுக்கு தான் பாத்தீங்க அப்படின்னா இந்த ரத்த கசிவுகள் உள்ளுக்குள்ள இருக்கும் போது ஸ்மெல் வெளியில வர்றது. உண்மையிலே வந்து அது எப்படி சொல்றது அப்படின்னா மரணத்தை விட ஒரு கொடுமையான ஒரு விஷயம்.
அப்பேற்பட்ட ஒரு விஷயத்துக்கு எலிக்சர் மிக்ஸ் மிகப்பெரிய ஒரு அமிர்த கலவை, ஆஹ் ஒரு நல்ல ஒரு விஷயத்த பண்ணியிருக்கு. இது மிகப்பெரிய ஒரு டெஸ்டிமோனி சார் ஆக்சுவலி. ஏன்னா உள் உள்ளுக்குள்ள இருக்க உள்ளுக்குள்ள இருக்க விஷயத்து மூலமா புண்ணு மூலியமா ஆஹ் வெளியில வாட வர்றது உண்மையிலேயே வந்து ஒரு கொடுமையான விஷயம். ஏன்னா அவங்களே அவங்களால வந்து அதை ஏத்துக்கொள்ள முடியாத மனசு. வெளியில ஏதாவது அடிபட்டு புண்ணா போயினா அது ஒரு மாதிரி இருக்கும், உள்ளுக்குள்ள இருந்து வரும்போது ரொம்ப டிஸ்கம்ஃபர்ட்டா இருக்கும், ஆன்சிட்டியா இருக்கும். உண்மைதான், அவன் வாயை திறந்து கூட அது என்னன்னு கூட சொல்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ எலிக்சர் மிக்ஸ் வந்து ஃபுல் ஸ்டாப் வச்ச இடத்துல கூட ஒரு கமா போட்டு ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு product.
Recording in progress.
So thank you so much. Wonderful testimony M S T sir. Thank you so much.